ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. பாணாவரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பள்ளியின் ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் ரமேஷ் தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் பாலாஜி, பிரபாகரன், ஆசிரியைகள் ராஜலட்சுமி, அனுசியா, சுமித்ரா, செல்வி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாணவர்கள் கரகாட்டம், குரத்தி ஆட்டம், சிலம்பாட்டம், நடனம், நாடகம், பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, ஓவிய போட்டி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியும் நடித்தும் காட்டினர். மேலும் விளையாட்டு கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து நடந்த பரிசளிப்பு விழாவில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் கமலா, தலைமை ஆசிரியர் ரமேஷ் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டி பேசினர். நிகழ்ச்சியில் ஆசிரியைகள் மாலா, கண்மணி, மேலாண்மை குழு உறுப்பினர் சிவராமன், இல்லம் தேடி கல்வி தன்னார்வல ஆசிரியர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
ஊரு உலக சுத்து நீயே, உன்ன நிலைமை என்னான்னு நீ சொல்ல நானும் கேட்கிறேன்.